பல தாபீன்கள் சொல்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடமிருந்து அறிவிக்கக்கூடிய பல தாபீன்கள் அவங்களுடைய பேர் சொல்லப்பட்டுச்சு. உர்வா, சயீத் இப்னு முஸையப், அல்கமா, உபைதுல்லா, இவங்கெல்லாம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அந்த Hadees ஐ அறிவிக்கும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகின்றார்கள். இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் நின்று கொள்ளுங்க. இமாம் புகாரியுடைய வழக்கம் என்ன? எப்போதுமே அவர்கள் ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்த விரும்பினால், ஒரு விஷயத்தை அவர்கள் நிலைநிறுத்த விரும்பினால் Quran உடைய ஆயத்திலிருந்து வசனத்தை கொண்டு வருவாங்க. அதற்கு பிறகு ஹதீஸிலிருந்து வசனத்தை கொண்டு வருவாங்க. அதற்கு பிறகு சஹாபாக்களுடைய கூற்றுகள் அதை பதிவு செய்வார்கள். எதற்காக வேண்டி? ஒன்று, முதல் ஆதாரம் Quran, இரண்டாவது Hadees. அப்போ Quran ல ஹதீஸில் உள்ளதை எப்படி சஹாபாக்கள் புரிந்து கொண்டார்கள்? அப்போ Quran ஹதீஸில் உள்ளதை எந்த அர்த்தத்தில் எந்த கருத்தில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு சஹாபாக்களுடைய கூற்றுகளை இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்து கொண்டே இருப்பார்கள். அப்போ இதிலிருந்து தெல்ல தெளிவாக Hadees கலையோடு கொஞ்சம் தொடர்பு இருந்தாலும் ஒருவர் புரிந்து கொள்ளலாம், சஹாபாக்களுடைய கூற்றுகளை மார்க்கத்திலே எடுத்து பேசுவது அது தனி ஆதாரம் என்பதற்காக அல்ல, அது Quran ஹதீஸை நமக்கு புரிய வைக்கக்கூடிய விளக்கம் என்பதற்காக. ஏனென்றால் Quran Hadees அவர்களுடைய மொழியிலே இறக்கப்பட்டது, நம்ம வீட்டு மொழியிலே இறக்கப்பட்டுச்சு. உங்கள் தமிழ்லையா இறங்குனுச்சு Quran? அல்லது மலையாளத்தில் இறங்குனுச்சா? கன்னடத்தில் இறங்குனுச்சா? எதில் இறங்கியது Quran? பிலிசானின் அரபியும் முபீன் ஹுக்குமன் அரபியா. Quran உடைய சட்டத்தை சொல்லும் பொழுது இது அரபு மொழியில் இறக்கப்பட்ட சட்டம் என்று அல்லாஹ் சொல்கிறான். சுப்ஹானல்லாஹ். அப்போ அரபி படித்து தான் Quran உடைய சட்டத்தை சொல்ல வேண்டுமே தவிர தமிழாக்கத்தை படிச்சுட்டு சட்டத்தை சொன்னால் வழிகட்டு தான் போகணும். நம்ம ஹசரத் ஒருத்தர் இருந்தார், எனக்கு ரொம்ப முகப்பத்தானவர். நானும் அவரும் பயணம் போயிட்டு இருந்தோம். பயணம் போயிட்டு இருந்தால் பேச்சுவார்த்தை வந்துச்சு. பேச்சுவார்த்தை வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது யாரோ ஒருத்தர் ஏதோ பேசினாரா என்னமோ. அப்போ வந்து சொர்க்கத்தில் சிங்கம் புலிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொல்ல, நான் கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே சுற்றி எனக்கு இப்படியே கண்ணை மூடிக்கிட்டு சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்லேருந்து குல்லோது பிறப்பின்னாஸ் வரைக்கும் ஏதோ ஏன் ஞாபக சக்திக்கு தகுந்த மாதிரி ஆயத்தெல்லாம் போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்பி பார்த்தேன். எங்கேயாவது சிங்கம் புலி இருக்குதா Quran இல் சொல்லப்பட்டிருக்கான்னு சொல்லி நானும் தேடி தேடி பார்த்துட்டு, ஜி எங்கெங்கே இருக்குது Quran இல், நானும் எனக்கு தெரிஞ்ச வகைக்கு தேடி பார்த்துட்டுனா எனக்கு ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. அவர் அடித்து சொல்கிறார், கண்டிப்பாக இருக்குது சொர்க்கத்தில் சிங்கம் புலி இருக்கு, சரி நரகத்தில் சிங்கம் புலி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இருக்குன்னு அடித்து சொல்கிறார். நான் சொல்ல, என்னங்க இப்படி அடித்து சொல்கிறீங்களே, ஆயத்து நான் படிச்சிருக்கேன் இருக்குது அப்படின்னு சொல்கிறார்.
எனக்கு ஒன்றும் கையும் ஓடலை காலும் ஓடலை, ஒன்றும் புரியல, எங்கங்க இருக்குது? அவர் இப்படி தேடி தேடி பார்த்தார். அவர் மொபைல் மாஸ்டர். கடைசியில் கண்டுபிடிச்சி ஆயத்தை கொண்டு வந்துட்டார். என்ன ஆயத்தை கொண்டு வந்துட்டார்? சூரா அல் முசம்மில்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இன்ன லதைனா அன்காலம் வ ஜஹீமா. இன்ன லதைனா அன்காலம் வ ஜஹீமா. அதாவது நரகத்தை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா அங்கே சொல்கிறான், ஃபதர்னி வல் முகத்திபீன உலின் நஅமதி வமஹில்ஹும் கலீலா. ஹஃபிஸா கரெக்ட் தான் ஆயிடுது. இன்ன லதைனா அன்காலம் வ ஜஹீமா வ தஆமன் தா குஸ்ஸத்தின் வ அதாபன் அலீமா. நபியே, இந்த பொய்ப்பிக்கக்கூடிய இந்த உலக செல்வங்களிலே மோகம் கண்ட இந்த பொய்யர்களை விட்டுவிடுங்கள், நான் பார்த்துக்கிறேன் அவங்கள. நாளை மறுமையிலே அவர்கள் நம்மிடத்திலே வரும்பொழுது அவர்களுக்காக நாம் விலங்குகளை வைத்திருக்கிறோம். இன்ன லதைனா அன்காலா, விலங்குகளை நாம் வைத்திருக்கிறோம், இன்னும் தொண்டையில் சிக்கக்கூடிய முள் உணவுகளை நாம் வைத்திருக்கிறோம் அப்படின்னு ஆயத்தை எடுத்து தமிழில் எடுத்து காட்டுறாரு. இந்த பாருங்க, Quran இல் அல்லாஹ் சொல்கிறான் நரகத்தில் விலங்கு இருக்குன்னு சொல்கிறான் பாருங்க. அப்போ நரகத்தில் விலங்கு இருக்குன்னு சொன்னால் அதை கடிச்சு கீறி கிழிக்கக்கூடிய விலங்காக தானே இருக்கணும். அப்போ சிங்கம் புலி இருக்குது பார்த்தீங்களா அப்படிங்கிறாரு. எனக்கு கொஞ்ச நேரத்தில் சுபஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன், ஆஹா, நம்ம தேவபந்துக்கெல்லாம் போய் என்னத்தை படித்தோம், பேசாமல் இங்கேயே வந்து இவர்கிட்டயே படிச்சிருக்கலாமே அப்படின்னு ஒரு பக்கத்தில் நம்முடைய சகோதரரை பற்றி இவ்வளவு மாஷா அல்லாஹ் அப்படின்னு ஒரு எண்ணம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த ஆயத்து புரியுதா? இன்ன லதைனா அன்காலம் வ ஜஹீமா, நம்மிடத்திலே விலங்குகள் இருக்கின்றனன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ விலங்குனா என்ன? நரகத்தில் இருக்கக்கூடிய விலங்கு, மனுஷனை வந்து வேதனை செய்யறதுக்காக விலங்குனா என்ன விலங்காத்தான் இருக்கணும்? சொல்லுங்க, ஏதாவது பேசுங்க. சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை அந்த மாதிரி தானே இருக்கணும். இந்த பாருங்க இருக்குன்ட்டாரு Quran இல், சிங்கம் புலி இருக்குது அப்படின்னு நல்லா சொல்லுவாங்க. கடைசியில் என்ன பிரச்சனை புரியுதா உங்களுக்கு? அங்கே விலங்கு நல்லா எந்த விலங்கு சொல்கிறான்? கை காலுக்கு போடக்கூடிய விலங்கு அல்லாஹ் சொல்கிறான். உங்கள் தமிழ் மொழியில் காட்டில் உள்ள விலங்குக்கும் அதே தான், கை காலுக்கு போடக்கூடிய கை விலங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கும் என்னதான் அதே லாதான், அந்த பாலில் வரக்கூடிய லாதான். அப்போ அரபி பார்க்காம தமிழில் பார்த்ததுனால அவர் என்ன விளங்கிட்டாரு? விலங்குன்னு சொன்ன உடனே நேராக காட்டுக்கு போயிட்டார். சிங்கம், புலி, கரடி, ஆ விட்டு அல்லாஹ் தஆலா ஏவி விட்டுருவான், கடிக்க விட்டுருவான் அப்படின்னு அவர் விளங்கிட்டார். ஆனால் அங்கே என்ன விலங்கு சொல்கிறான் அல்லாஹ் தஆலா? அரிகண்டங்கள் மாட்டப்படுது பாருங்க, கழுத்தில் கை, அப்புறம் கையில் சங்கிலி. குதூஹு ஃபகுல்லூஹு சும்மல் ஜஹீம ஸல்லூஹு சும்ம ஃபீ சில்சிலத்தின் தர்உஹா சப்ஊன திராஅன் ஃபஸ்லுகு. அந்த விலங்கு அல்லாஹ் சொல்றான். அப்ப ஹுக்குமன் அரபியா. Quran ல இருந்து சட்டம் புரிகிறதா இருந்தால் எங்க இருந்தா புரியணும்? நீங்க அரபி மூல மொழியில இருந்தா புரியணும். தர்ஜமாவை வச்சுக்கிட்டு நான் சட்டம் பேசுகிறேன், ஃபிக்கு எடுக்க போகிறேன், Hadees பயன் பண்ண போகிறேன், விளக்கம் பயன் பண்ண போகிறேன்னு சொன்னால் போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி புரியுதா? ஆமாம். ஆ இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு சட்டத்தை உறுதி பண்ணும் பொழுது Quran ஆயத்தை சொல்லுவாங்க, Hadees சொல்லுவாங்க, சஹாபாக்களுடைய கூற்றுகளை சொல்வார்கள். அப்போ சஹாபாக்களுடைய கூற்றுகளை சொல்வதை சில பேர் எப்படி விளங்கி வச்சிருக்கிறாங்க, அது மார்க்கத்திற்கு முரணானது என்று சொல்லி வச்சிருக்கிறார்களே, அவர்கள்தான் மார்க்கத்திற்கு முரணானவர்கள். சஹாபாக்களுடைய கூற்றுகள் இல்லாமல் நீங்கள் ஹதீஸை, ஆயத்திற்கு அர்த்தங்களை, விளக்கங்களை, பொருள்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. அப்ப Quran இலிருந்து ஹதீஸை பிரித்து பார்க்கக்கூடாது, ஹதீஸிலிருந்து சஹாபாக்களின் கூற்றை பிரித்து பார்க்கக்கூடாது. சஹீஹான ஹதீஸுகளை கோர்வை செய்த இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஏன் நூற்றுக்கணக்கான கூற்றுகள், சஹாபாக்களுடைய கூற்றுகளை பதிவு செய்திருக்கிறார். ஒன்று ரெண்டு கிடையாது. ஆயத்துக்கு கீழே ஹதீஸுக்கு கீழேன்னு சொல்லி சஹாபாக்களுடைய கூற்றுகளை, தாபிஈன்களுடைய கூற்றுகளை நூற்றுக்கணக்கிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அப்போ அதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது? சஹீஹான Hadees தான் மார்க்கம் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அந்த சஹீஹான ஹதீஸுகளை புரிந்து கொள்வதற்கு கண்டிப்பாக நாம் சஹாபாக்களுடைய தாபிஈன்களுடைய கூற்றுகளை அணுகியே ஆக வேண்டும். அப்படி அணுகாமல் நாம் நேரடியாக Quran ஹதீஸுடைய வார்த்தைகளிலிருந்து நமது சிந்தனைக்கு ஏற்ப அர்த்தங்களை கற்பிப்போமேயானால் கண்டிப்பாக குழப்பத்திற்கு ஆளாகி விடுவோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. சரி.